ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாம் எப்படி சிறப்பாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. சந்ததாரராக இப்போவே மாறிக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் அல்லது இதர சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானும், நான்காம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல ராகுவுடன் சந்திரன் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக செலவு செய்வீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க. ஏன்னா புதிய பொருட்கள் வாங்குறது, மேலும் ஏதாவது சுபகாரியங்களுக்காக செலவு செய்யறது போன்ற நல்ல காரியங்களுக்காக நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செலவு செய்யும் போது வருத்தங்கள் இருக்காதுங்க. சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. வியாபாரிகள் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறுங்க நண்பர்களே. வியாபாரத்துல அதிகமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகளும் ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானமும் ஒரு பக்கம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைது நண்பர்களே. இன்றைய உங்களுக்கு பிடித்தமான புதிய பொருட்களை வாங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க ஜாப் பத்தின சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். வேலை வாய்ப்புக்காக நிறைய இன்னைக்கு முயற்சி செய்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில அதிகார பதவியில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது எதிர்காலம் இனிமையாக மிக மிக சிறப்பான நல்ல திட்டங்களை நீங்கள் தீட்ட முடியும். இன்றைய உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் சிறப்பாக திட்டங்களை தீட்டுங்கள். அதன் மூலமாகவும் அதிகமான நல்ல பலன்கள் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக செலவு செய்து உங்க குடும்பத்துல சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக அவங்க ஆசைப்பட்ட பொருட்களை நீங்கள் வாங்குவதற்கு பணத்தை செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியாக செலவு செய்வீங்க. இன்றைய தினம் அலுவலக அலுவலக பணியில் உங்களுக்கு பண மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. கவர்மெண்ட் தொழிலில் சில சலுகைகள் நீங்கள் இத்தனை நாளாக எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது இன்னைக்கு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்னும் அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் சலுகைகளுக்காக நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். ஏற்கனவே முயற்சி செய்து முடியாத சில விஷயங்களை இப்பொழுது நீங்கள் இன்னொரு முறை முயற்சி செய்தால் அந்த கவர்மெண்ட் சம்பந்தமான சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எதிர்பார்த்தபடி பண வரவுகள் கைக்கு வந்து சேரும். இனிமையாக புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டி இன்றைய தினம் சிறப்பாக செயல்பட முடியும். உங்களோட திட்டங்களை தீட்டுவதில் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்கள் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்க அவுட்டோர் போயிட்டு வெளியில போயிட்டு சின்ன சின்ன பிக்னிக் போறதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க. எதிர்பாராத வகையில் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்படுகிறது நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. உங்க உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் வெளியில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. இன்றைய தினம் வீடு சார்ந்த மனை சார்ந்த செயல்பாடுகளில் நீங்க அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய நாளாக அமையும் நண்பர்களே. மனை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். புதிதாக சில தொழில்நுட்ப இன்ஸ்ட்ருமெண்ட் கருவிகளை வாங்கி அதன் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. கால்நடைகள் வைத்திருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக உங்க கால்நடைகளை பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க கால்நடைக்கு வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று முன்னேற்பாடாக நீங்கள் செயல்படுவது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இருந்தாலும் நீங்கள் அவசரப்படாமல் இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களை நகர்த்த வேண்டும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய மூடு நல்லா இருக்கும். ஆனால் உங்களுடைய மனம் குறைந்த காதலுடைய மூடு வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எனவே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களுக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருக்கும் இடையில் மூன்றாம் நபரை நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. வேறொருவர் உங்கள் காதலுக்கு இடையில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தின் மதிப்பை நீங்கள் புரிந்து கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நிதி வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக செழிப்பாக இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் கடன்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கடன்களை எல்லாம் அடைத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க வீட்டு வேலைகளை முடிப்பதற்கு உங்க குழந்தைகள் எல்லாம் உதவி செய்வாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய கெத்தை காட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவங்களை புரிந்து செயல்படுறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த நண்பர்களே. புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கடினமா இருக்கக்கூடிய மக்கள் கூட நீங்க இருக்கிறது தேவையில்லாத ஒரு பயனில்லாத விஷயம் நண்பர்களே. ஸோ எல்லாத்தையும் புரிந்துதான் செயல்படணும். அப்படி புரியாத நபர்களை நீங்கள் விட்டுறது தான் நல்லது நண்பர்களே. அவர்கள் கூட நீங்க டச் வச்சுக்காதீங்க. இந்த தினம் உங்க ஃபியூச்சர்ல உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நேர விரயத்தை நீங்கள் தவிர்க்க முடியும். இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அதனால கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து போங்க. புதிய புதிய டெக்னாலஜி சம்பந்தமான கருவிகளை நீங்கள் இன்னைக்கு வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சுப செலவுகளை செய்யக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும் பொழுது இந்த தினம் நீங்கள் மஞ்சள் கலரையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸ் சம்பந்தமான பணி நிமித்தமான சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் பயணங்கள் உண்டு. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு தயங்காமல் மேற்கொள்ளலாம். அது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வீடு சார்ந்த மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நீங்க செயல்பாடுகள் செய்யறீங்கன்னா அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வீடு வாங்குறது வீடு விற்கிறது சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்கெல்லாம், அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் அனுசரித்து போங்க உங்கள் சகோதர சகோதரிகிட்ட. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. கவனமாக இருங்க இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக வீடு சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்ப கருவிகள், லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி இன்னைக்கு நீங்கள் அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கால்நடைகள் வைத்திருக்கிறவங்க உங்கள் கால்நடைகளை கவனமாக நீங்கள் பராமரிக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட தாமதங்கள் உங்களுக்கு அதிகமாகலாம் காரியங்களில். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி காரியங்களில் நீங்கள் நேர மேலாண்மை ஏற்படுத்தி கொண்டு செயல்பட வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக சில சி சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க முடியும். வேலைகளை சீக்கிரமாக முடிக்க முடியும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.